Praise the Lord. வேத வசனமே உங்களை வாழ வைக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. மெடிடேஷன், சங்கீதம் ஒன்றில் வாசிக்கிறோம்ல, இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன். மெடிடேஷன். நீங்கள் உங்களுக்கு எந்த விதமான ஆசீர்வாதம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வசனங்களை எடுத்து அந்த வசனத்தை உங்கள் சிந்தையில் வச்சு மனதில் வச்சு அதையே யோசித்து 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 நீங்கள் என்ன பண்ணலாம், அதை அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கும்போது அதில் அற்புதங்கள் நடக்கிறதா இருக்கிறது. பிலேயாம் ஆசீர்வாதத்துக்கு கர்த்தர் வசனத்தை வைத்தார், இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு. இது பார்க்குறோம். ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி ஏழு இருபதை வாசிக்கும் போது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார், அவர்களை அழிவுக்கு என்ன பண்ணுகிறாராம், தப்புவிக்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அப்போ தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார், சுகமாக்குகிறார். நிறைய பேருக்கு பிரச்சனை இன்னைக்கு இந்த ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா, கிட்னி ஃபெயிலியர், சுகர், சுகர்னால கிட்னி ஃபெயிலியர் நிறையா. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னதான் நடக்குதுன்னே தெரில. எல்லா பக்கமும் சுகர் தான். ஹாஸ்பிட்டலில் எனக்கு சமீபத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து அந்த டயாலிஸா அதை பண்ணுறதுக்காக போனாங்களாம். அங்கே பெட்டு பெட்டே இல்லையா, அங்கே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் பெட்டே இல்லையா, ஏகப்பட்ட ஜனங்க அங்கே வந்து அந்த அட்மிட் ஆகிருக்கிறாங்களாம் கிட்னி ஃபெயிலியர்னால. ஏங்க என்னங்க நடக்குது? எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இதில் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துக்குது, உலகம் எங்கே போயிட்டுருக்குது, எப்படி போயிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, என்கிட்ட வந்து சொல்கிறாரு. அதாவது எனக்கு வர ஜெப குறிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விசுவாசிகள்கிட்ட இருந்து தான் வந்து வருது. எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். நான் தப்பாலாம் சொல்லலை, நான் உங்களுக்கு நல்ல முறையாக ஒரு வார்த்தையை சொல்லித்தரேன் பாருங்க. நம்மளால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இயேசு சொல்லிட்டாரு. வசனம் இருக்குது, எல்லாருமே தேவனால் கூடாத காரியம்ன்ற வசனத்தை மட்டும்தானே படிச்சிருக்கிறீங்க. உங்களால் கூடாதவைகள் ஒன்றும் இல்லை. இந்த அத்திமரத்தை பார்த்து இதை பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று நீங்கள் சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால் அப்படியே நடக்கும்ட்டார் ஆண்டவர்.
ஆமாம், அதே மாதிரி அதாவது நீங்கள் வந்து என்ன வாயை விட்டு அறிக்கை செய்கிறீங்களோ, எதை உங்கள் சிந்தைக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே வைக்கிறீங்களோ, தியானிக்கிறீங்களோ, அது அப்படியே மாறிடும். நான் சொல்லித்தரேன் பாருங்க. அவர் சொல்கிறாரு, தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறாராம். கர்த்தர் உங்களுக்கு வசனம், ஒரு வசனங்களை கொடுத்துருக்கிறாரு. அந்த வசனம் வந்து உங்களை சுகமாக்கும், உங்களை தேற்றும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹீலிங்கை கொடுக்கும். இப்போது அதுக்கேற்ற வசனங்கள்லாம் நீங்கள் வந்து எடுக்கணும். என்ன ஒரு வசனம் சொல்றாங்களா, அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். வசனம் இருக்கா? அப்போது நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். எப்படி பண்ணணும்? மெடிடேஷன் வந்து எப்படி பண்ணணும்? அப்படியே உக்காந்துக்கணும் அமைதியாக கத்துற. மெடிடேஷன்னா அமைதியாக இருக்கிறது, சரிங்களா? அந்த மெடிடேஷனுக்கு வந்து அமைதியாக இருந்து கண்களை அப்படியே மூடிக்கோங்க. எப்படியே நான் நான் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே கண்களை அப்படியே மூடிக்கோங்க. கண்களை அமைதியாக மூடிட்டு நல்லா மூச்சை இழுத்து, அப்படியே நல்லா மூச்சை இழுத்து ஒரு மூணு டைம் விட்டுடுங்க. மூணு டைம் மூச்சு அப்படியே கொஞ்சம் அப்படியே பாடியெலாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், சரிங்களா? ரிலாக்ஸ் ஆனோடனே இப்போது உங்கள் எண்ணத்தில் கொண்டாந்து வைக்கணும். எப்படி கொண்டாந்து வைக்கணும்? அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே கொண்டு வந்து சொல்லுங்கள், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், அவருடைய தழும்புகளால். நான் வாயில் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே மனசில் அப்படின்னா அந்த மனசுக்குள்ளே அந்த மெடிடேஷனுக்குள்ளே வரும்போது எப்படி தெரியுமா வரணும்? அப்படியே கர்த்தருடைய கரம், அந்த காயப்பட்ட கரம் அப்படியே உங்கள் மேலே தலையில் அமர்றதை அப்படியே பாருங்கள். அவர் தொட்டு உங்களை ஆசீர்வதிக்கிறத அப்படியே பாருங்கள். அப்படியே கற்பனையில் பாருங்கள், அப்படியே தொட்டு ஆசீர்வதிக்கிறத. உங்கள் சரீரத்தில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்கள். அந்த இடத்துல கர்த்தருடைய கரம் வந்து அமர்றதை பாருங்கள். உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனையா, இல்லை சரீரம் முழுவதும் பிரச்சனையா, இல்லை இருதயத்தில் பிரச்சனையா, எங்கே பிரச்சனைன்னு பாருங்கள். தோ கர்த்தருடைய கரம் அப்படியே உங்கள் மேலே வந்து உங்கள் இருதயத்தை அப்படியே தொடுகிறத பாருங்கள். உடனே உங்கள் இருதயத்தை பாருங்கள். கை தொட்ட உடனே, கர்த்தருடைய கை தொட்ட உடனே உங்கள் இருதயம் என்ன பண்ணிடுச்சு? சர்வ வல்லமை உள்ளவர் தொட்டுட்டாருன்னு சொல்லிட்டு உங்கள் இருதயம் நார்மலாக ஆகுது. அங்கே எல்லா விதமான அற்புதங்களும் நடக்குது. ஆமேன். அப்படியே அற்புதங்கள் நடக்குது. சுகரா அப்படியே கர்த்தருடைய கரம் உங்களை தொடும்போது அப்படியே பாருங்கள், உங்கள் ரத்தத்தை பாருங்கள். ரைட், எல்லா சுகரும் அப்படியே மாறுது. இன்சுலின்ஸ் நல்லா சுரக்குது. அந்த சுரப்பி நல்லா வேலை செய்யுது. ஆமேன். இன்சுலின்ஸ் நல்லா சுரக்குது, நல்லா வேலை செய்யுது. அது கர்த்தருடைய கரம் அங்கே தொடுகிறது.
ஆமீன். நான் ஒரு சின்ன உதாரணத்துக்காக அதை உங்களுக்கு செஞ்சேன். நான் நான் உண்மையாகவே நான் அதை செய்கிறேன். எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இல்லை, உங்களுக்காக தான் அதை நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். ஸோ புரியுதுங்களா இப்போ நான் என்ன செஞ்சேன்னு புரியுதுங்களா? இதுதான் மெடிடேஷன். இப்போ நான் வந்து வாயை விட்டு உங்களுக்கு சொன்னேன், நான் அமைதியாக இருந்து உங்களுக்கு வாய் விட்டு சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே அமைதியாயிடணும். தனிமையாக உட்காருங்க, எந்த சத்தமும் இல்லை. செல்லெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க. இந்த செல்லுனால வர பிரச்சனைகள்லாம் நிறைய, நல்லதுக்கும் யூஸ் ஆகுது, கெட்டதுக்கும் யூஸ் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காருங்க. உட்காந்துட்டு கண்ணை அப்படியே மூடுங்க, நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அப்படியே ஃபீல் பண்ணுங்க, அப்படியே ஃபீல் பண்ணுங்க, அப்படியே உள்ளே இழுங்க. அதான் மெடிடேஷன், அதான் தியானம், அதுதான் தியானம். இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன். அப்போ தியானத்தை குறித்து வசனம் நிறைய இருக்கு. நான் தியானிக்கும் போது அக்கினி மூண்டது அப்படின்னு சங்கீதத்துல அந்த வசனங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படியே அக்கினி மூலம் அப்படியே தியானிக்கும் போது அப்படியே ஃபீல் வரணும். அப்படியே கர்த்தருடைய கை அப்படி மேலே அமரும் போது, குழந்தை இல்லையா, அப்படியே என்ன பண்ணுங்க, கர்த்தர் மலடியை பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிறார். வசனத்தை எடுத்துக்கங்க. வசனத்தை எடுத்துட்டு என்ன பண்ணணும், அப்படியே கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய ஆவி உங்களை அப்படியே தொடுகிறது, அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அப்படியே அமைதியா இருங்க, அப்படியே பாருங்க. உங்க கர்ப்பத்தை கர்த்தர் தொடுகிறார். அவர் சந்தோஷமாய் தொட்டு அந்த கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அந்த கர்ப்பத்தில் உள்ள கட்டிகளா, அந்த கர்ப்பத்தில் பலவீனமா எல்லாம் மாறுகிறது, எல்லாம் மாறுகிறது. அப்படியே பாருங்க, அப்படியே ஃபீல் பண்ணுங்க, அப்படியே ஃபீல் பண்ணுங்க, அப்படியே அமைதியாக இருந்து அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அந்த வசனத்தை அப்படியே, கர்த்தருடைய வசனத்தை அப்படியே நினச்சி, இதோ பிள்ளை மலடியாக இருக்கிற என்னை கர்த்தர் பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிறார். மலடியாக இருக்கிற என்னை பிள் கர்த்தர் பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிறார். அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. ஆமேன். செய்யுங்க, தேவனுடைய பிள்ளைங்க செய்யுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி உபாகமம் இருபத்தெட்டில் கீழ்ப்படி அப்படின்னா வசனத்துக்கு கீழ்ப்படிறதுன்னா இதுதான், இதுதான் அர்த்தம். வசனத்துக்கு கீழ்ப்படிறது, இரவும் பகலும் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாகனா இப்படி தான் போகணும். இதைத்தான் வந்து கற்றுக்கணும். இதெல்லாம் செய்யறதில்ல. இதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது தெரியுங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது மேலே மட்டும் கவனமாக இருங்க, மற்றதுலலாம் கவனம் செலுத்தாதீங்க. உங்களை சுற்றி சுற்றி என்ன பண்ணுங்க, நல்ல பாசிட்டிவான காரியங்கள், சரிங்களா? நல்ல ஆசீர்வாதமான வசனத்தினாலே உங்களை சுற்றிலும் ஒரு பெரிய அரணை எழுப்பி வைங்க. ஆ நிறைய பேருடைய வாழ்க்கையில பிசாசு தான் அரணை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்குறான். நீ ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை, ஒரு கல்லை வச்சு கட்டிடுவான். உடனே நம்ம ஆமாம் நான் என்னத்துக்கு லாய்க்கு அப்படின்றவோம். நீ பத்து பத்தியா உடனே ஒரு வீட்டுக்கார் வருவார், நீ சொல்லுவார், வீட்டுக்கார் சொல்லுவார், தெண்டம் தெண்டம் தொண்டம் அப்படின்னு. நீ சடனாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குன்னு உடனே ஒரே அழுகையாக வந்துடும். ஆ உடனே என்ன பண்ணிடுவோம், ஆமாம் நான் தெண்டமாக இருக்கேன், நீலாம் எதுக்கு வாழ்கிற அப்படின்னு யாராவது சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆமாம் நான் எதுக்கு தான் வாழ்கிறேன். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ்னால நெகட்டிவான வார்த்தைகளை காதில் கேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாமல் மெடிடேஷன் பண்ணுங்க.
கர்த்தருடைய வசனத்தை தியானிங்க. கர்த்தருடைய வேத வசனமே உங்களை வாழ வைக்கும் வழிகாட்டியாய் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.